அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு.
Hi friends, Vijay டிவியில் ஒளிபரப்பான மௌனராகம் சீசன் டூ சீரியல் மூலம் பிரபலமடைந்த நடிகை ஷில்பா மற்றும் சல்மான் தங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தாங்கள் இருவரும் மணக்கோலத்தில் இருக்கும் புகைப்படத்தை வெளியிட்டிருக்கிறார்கள். இதை பார்த்ததும் இவர்கள் இருவருக்கும் எங்கேஜ்மெண்ட் முடிந்து விட்டதா என்று ரசிகர்கள் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். இது குறித்து அந்த புகைப்படங்களுக்கு சல்மான் மற்றும் ஷில்பா விளக்கம் கொடுத்திருக்கின்றனர். இந்த நிலையில் இவர்கள் இருவரும் புகைப்படங்களும் இணையத்தில் அதிகமாக பரப்பப்பட்டு வருகிறது. அந்த வகையில் வெள்ளித்திரையைப் போலவே சின்னத்திரையில் ஒரு சில சீரியல்கள் வெற்றி அடைந்துவிட்டால் அதைத் தொடர்ந்து அதில் இரண்டாவது மூன்றாவது பாகம் தொடங்குவது வழக்கம். அந்த மாதிரி தான் விஜய் டிவியில் கூட மௌனராகம் சீரியல் இரண்டாவது பாகம் ஒளிபரப்பானது. முதல் பாகம் பெரிய அளவில் ரசிகர்கள் மத்தியில் பிரபலம் அடைந்திருந்தது. ஆனாலும் கொரோனா தொற்றின் காரணமாக தற்காலிகமாக அந்த சீரியல் முடிவுக்கு வந்திருந்தது. அதைத் தொடர்ந்து இரண்டாவது பாகமும் தொடங்கப்பட்டது. முதல் பாகம் எண்ணூத்தி அறுபத்தி மூன்று எபிசோடுகளுடன் நிறைவு பெற்று இருந்ததை தொடர்ந்து இரண்டாவது பாகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இரண்டாவது பாகமும் கிட்டத்தட்ட ஐநூறு எபிசோடுகளுக்கு மேலாக ஒளிபரப்பானது. ஆனால் கடந்த ஆண்டு மார்ச் மாதத்தில் இந்த இரண்டாவது பாகம் முடிவுக்கு வந்தது. அதே போல மௌனராகம் இரண்டாவது பாகத்தில் நடிகை ரவீனா, அதாவது பிக்பாஸ் நிகழ்ச்சியில் பிரபலமடைந்த ரவீனா கதாநாயகியாக நடித்திருந்தார். அதே போல அவரோடு ஷில்பா, சல்மான் ஆகிய பல பிரபலங்கள் நடித்திருந்தனர். அவர்கள் ரசிகர்கள் மத்தியில் பரபரப்பாக பேசப்பட்டனர். சீரியலை தாண்டி சமூக வலைத்தளங்களிலும் இவர்கள் ஆக்டிவாக இருந்ததால் இவர்களுக்கு அதிகமான இளைஞர்கள் ரசிகர்களாக இருக்கின்றனர். இந்த நிலையில் சல்மான் மற்றும் ஷில்பா ஆகிய இருவரும் புதிய சீரியல் ஒன்றில் நடிக்க இருக்கிறார்கள். இந்த சீரியலுக்கு எங்கேஜ்மெண்ட் என்ற டைட்டில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த சீரியலுக்கான போட்டோஷூட் புகைப்படங்கள் எடுக்கப்பட்ட நிலையில் அந்த புகைப்படங்களை ஷில்பா மற்றும் சல்மான் இருவரும் தங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பகிர்ந்திருந்தனர். இந்த புகைப்படங்களை பார்த்ததும் அவர்கள் இருவருக்கும் உண்மையிலேயே எங்கேஜ்மெண்ட் ஆகிவிட்டதாக நினைத்து பலர் வாழ்த்துக்களை தெரிவித்து வந்தனர். ஆனால் இது எங்கேஜ்மெண்ட் என்ற புதிய சீரியலுக்காக எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் என்று அவர்கள் அதற்கு விளக்கம் கொடுத்திருந்தார்கள். மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.